வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பழனி. இன்னைக்கு நம்ம Palani யில் இருக்க சக்தி டைஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். போர் தண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. டிடிஎஸ் லெவலே வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே இருக்குன்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். அதனாலேயே பாத்ரூம் டைல்ஸு உள்ள இருக்க பைப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரை பிடிச்சி போய் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஸோ அதுக்கு நானும் நிறைய ட்ரை பண்ண இருந்தாலும் போக மாட்டேன்ருச்சு. அப்புறம் நம்ம நண்பர் தான் வந்து சொன்னார், இங்கே இந்த கடைக்கு போனேன்னா அவங்ககிட்ட இந்த இஷ்யூ சொன்னேன்னா அவங்க ஐட்டம் கொடுப்பாங்கப்பா, அதை வாங்கி யூஸ் பண்ணி பாரு, பிரமாதமாக இருக்கும்னாரு. சரி போய் நம்ம என்னன்னு பார்த்துட்டு வந்துடலான்ட்டு தான் இங்கே வந்திருக்கேங்க. உங்களோட நேமுங்க சார்?
என் பேர் தங்கராஜுங்க சார்.
ஓகே சார். எனக்கு இந்த கடை இருக்கிறதே இவ்வளோ நாள் தெரியாதுங்க. எத்தனை வருஷமா இருக்குங்க சார்?
அப்படி இல்லை சார், நான் நம்ம இருபது வருஷமா சார் கடை வச்சு.
இருபது வருஷம். நான் இதுலயே தான் போயிட்டு வரேங்க தெக்க வடக்க.
ஆமாங்க சார்.
ஆனால் நமக்கு தெரியலைங்க நிஜமாவே.
ஆ சார், அதான் அதாங்க.
நானும் நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வந்து ஏகப்பட்ட ஐட்டங்கள் வாங்கி நம்ம பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி பார்த்தேங்க.
சரிங்க சார்.
ஒரு ரிசல்ட்டே நல்லதா கிடைக்க மாட்டேன். கையெல்லாம் வலி எடுத்து போகுது தேய்ச்சு.
சார் அதான் அதாங்க.
அதான் அந்த உப்பு படிஞ்சிருக்கு. அதுக்கு உங்ககிட்ட என்ன ஐட்டம் இருக்குங்க சார்?
ம் சார், இப்போ கீழே டைல்ஸ்ல உப்பு எடுக்கணும்னா ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறீங்க. ரொம்ப கரையாக இருந்தால் நூறு எம்எல் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க.
ஓகே
அளவான கரையாக இருந்தால் ஐம்பது எம்எல் மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்டு ஒரு குச்சி மாத்திரை பிரச்சனையை தேய்ச்சி கழுவுனீங்கன்னா பளிச்சுன்னு ஆயிருங்க சார்.
ஓகே சார்.
அவ்வளோதான் சார். அதே இது உங்களுக்கு பாத்ரூமில் வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப்பில் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அதுக்கு என்ன ஒன்று, இது மல்டி கிளியர் இருக்கு சார்.
அதான் பைப்பில் அதுவும் கரா உள்ள பொரிஞ்ச மாதிரியே இருக்குதுங்க. சரிங்க.
இதை ஒரு குட்டி கப்பில் ஊற்றிக்கிட்டு இந்த பாத்திரம் விளக்கிற கம்பினா இருக்குது இல்லைங்களா, அதில் தொட்டு தொட்டு லேசாக அப்படி தேய்ச்சிங்கனாவே புதுசு மாதிரி மறுபடியும் பளிச்சுன்னு ஆயிருங்க சார்.
ஓகேங்க. ஆமாங்க. ம் இல்லை, நானும் இதே மாதிரி தான் வாங்கிட்டு வந்து தேய்தே கையெல்லாம் வலிக்குதுங்க.
சார் நீங்கள் நம்மளும் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்து அப்புறம் நீங்கள் வந்து சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க சார்.
வெளியே வெளியே என்ன சார், இது மல்டி கிளீனர் வந்து நூற்றம்பது ரூபா வருதுங்க சார் ஒரு லிட்டரு.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க சார்? இதுக்கு இல்லாமல் இது வேற எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க சார்?
சார் இது வந்து கண்ணாடி சுத்தம் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
நாள் பட்ட அழுக்கா இருந்தாலும் சார் கண்ணாடி சுத்தம் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
டைல்ஸில் உங்களுக்கு வந்து கரை பிடிச்சிருந்தாலோ துருப்பு பிடிச்சிருந்தாலும், இப்போ கேஸ் சிலிண்டர்லாம் வைக்கிறீங்க, அது கீழே பார்த்தீங்கன்னா துருப்பு பிடிச்சிருக்கும், ஆயிலாம் பிடிச்சிருக்கும், எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம்.
ம் ஆமாம், ஆயில்லாம் பிடிச்ச மாதிரி ஒட்டி இருக்கு.
இது வண்டி ரிம்மு கிளீன் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ் கிளீன் பண்ணிக்கலாம், silver S S wash basin clean பண்ணிக்கலாம்.
சரிங்க. ம்
உங்களுக்கு வீட்டில் இருக்கிற அனைத்து இதுவுமே கிளீன் பண்ணிக்கலாம் சார். இதில் கை பாதிக்காது, கையில தொட்டே கிளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். அது டொமஸ்டிக் யூஸுக்கு பண்ணுறது.
ஆமாங்க சார், இதில் கையில வச்சே நீங்க கிளீன் பண்ணிக்கலாம், எந்த பாதிப்பும் இல்லை.
சரிங்க. Okay sir. Okay.
சரிங்களா சார்?
இந்த இன்னொன்று சொன்னீங்களா அதுங்க சார்?
இது வந்து என்ன சார், ஆசிட் ஜெல்லுங்க சார்.
ஓகே ஓகேங்க.
இது வந்து ஒரு லிட்டர் எழுபது ரூபா வருதுங்க சார். உங்களுக்கு வந்து பேசனையும் கிளீன் பண்ணிக்கலாம், கீழே டைல்ஸையும் கிளீன் பண்ணிக்கலாம். பாத்ரூமுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணுங்க சார். இது உங்களுக்கு எந்த கரையாக இருந்தாலும் பாத்ரூம்ல ரெண்டை ரெண்டை வச்சு கிளீன் பண்ணிக்கலாம் சார்.
சரிங்க. ஓகே சார். இது போக வேற என்ன ப்ராடக்ட் இருக்கு சார் நம்மகிட்ட?
சார் நம்ம கிட்ட வந்து சோடியம் ஹைப்போகுளோரைட் இருக்கு சார்.
சரிங்க.
இது வந்து என்னன்னா உங்க வீட்டுல வெள்ளை துணி துவைக்கிறோம் இல்லைங்களா, வெள்ளை துணி துவைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து ஊற வச்சு துவைச்சிங்கன்னா இந்த இந்த குருட்டலுக்கு லேசா இங்கு பட்டது, சாப்பாட்டுக்கரை, வெத்தலை பாக்கரை, அந்த மாதிரி க கரைப்பட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு கிளீன் ஆகிடும் சார்.
ஆமாங்க.
அப்புறம் இது இன்னொரு விஷயம், குளோரினா இதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இருக்கு இல்லைங்க சார், தண்ணியில பூச்சி விழுந்தாவோ அழுக்கு இருந்தாலோ துர்நாற்றம் ஏற்பட்டாலோ ஆயிரம் லிட்டருக்கு இருபத்தஞ்சு எம்எல் ஊத்துனீங்கன்னா தண்ணி பளிச்சுன்னு ஆயிடும்.
ஓ
எல்லா கிருமியும் ரிமூவ் ஆகி தண்ணி சூப்பராக உங்களுக்கு ஆயிடும். இதுதான் சோடியம் ஹைப்போ குளோரைடு சார். இது வந்து குளோரின்னு சொல்லுவாங்க.
சரி,
சரிங்களா? இது யூஸ் பண்ணலாம் நீங்க. அடுத்து சார் உங்களுக்கு துவைச்சு முடிச்சுட்டு துணிக்கு பிடிக்கிறீங்களா கம்போர்ட் ஜெல்லு, இது வந்து ஒரு லிட்டர் எழுபது ரூபாய்ங்க சார்.
ஆமாங்க. ஓ,
இது வந்து கடையில் வந்து நீங்கள் நீங்கள் விசாரிச்சு பாரு ரொம்ப அதிக விலையா இருக்கும்.
இந்த கம்பவுண்டு செல் அப்படின்னா அந்த வாசம் வர்றதுக்காக ஊற்றுவாங்க.
கம்போர்ட் சார் வாசனை ப்ளஸ் வந்து ஸ்டிப்னஸ் துணிக்கு அதுக்காக பயன்படுத்துறாங்க சார்.
ஓ ஓ ஓ சரி சரி சரி.
அப்புறம் வந்துங்க சார் ஃப்ளோர் வாஷுங்க சார்.
ம்
லிட்டர் வந்து நூறுரூவாய் சார். இது ஃப்ளோர் வாஷ் ஜெல்லுங்க சார். வீடு துடைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க சார்.
ம் ம் அப்படிங்களா?
ஆமாங்க சார். அப்புறம் லிக்விட் டிடர்ஜென்ட்டுங்க சார். எல்லா பிராண்டை விட நம்மளுது அருமையாக இருக்குங்க சார்.
உங்க பிராண்டோட நேமுங்க சார்?
மாசுங்க சார்.
மாஸ்.
மாஸ் எம்இஎஸ்எஸ் மாசுங்க சார். நம்ம பிராண்டோட நேம். கடை பேர் சத்யநேசன் கெமிக்கல்ஸுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
பிராண்டு பேர் மாசுங்க sir.
Mass. Okay okay okay. அதுதான் வெளியில் எழுதி போட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க
இது லிக்விட் டிடர்ஜென்ட்டுங்க சார்.
சரி.
சூப்பராக இருக்குங்க சார் வாஷிங் மிஷினுக்கு. இது பினாயில் காம்பவுண்டு சார். ஒரு லிட்டர்.
காம்பவுண்டுனா ரா மெட்டீரியலுங்களா?
இது வந்து பினாயில் தயாரிக்க raw material sir.
Okay okay okay.
இப்போ ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இதில் நான் ரெண்டு மூணு வகைப்பாடு இருக்கு.
சரிங்க.
நம்ம சொந்த யூஸுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே வாங்கிக்கலாம். ஒரு லிட்டர் காம்பவுண்ட் வந்து இரநூறு ரூபாய்ங்க சார்.
ஓகேங்க. சரிங்க சார்.
ப்ளஸ் பர்ஃப்யூம் எக்ஸ்ட்ராங்க சார். ஒரு லிட்டர் பினாயில் காம்பவுண்டுக்கு முப்பது லிட்டர் பினாயில் தயாரிக்கலாம் சார்.
ஓ, இப்போ இந்த வீட்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன தொழில் செய்யறவங்க அதெல்லாம் இதை வாங்கி கூட பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
தாராளமா சார். நம்ம என்ன தொழில் இல்லையே, வருமானத்துக்கு வழி இல்லையே, ஏதாவது சின்னதா பண்ணா கூட பரவாயில்ல நினைக்கிறவங்க
ஓகே ஓகே. ம். இந்த ஹோம் மேடு சோப்பு, இப்போ வீடு இதை க்ளீன் பண்ணுற இதெல்லாம் லிக்விட் பண்ணுறதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும்.
எல்லாம் வந்தாங்கன்னா சார் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா போதும் சார்.
ஆ.
நாங்க பொருளும் கொடுத்து அவங்களை செய்முறையை பயிற்சியும் கொடுத்துருவோம், சொல்லியும் கொடுத்துருவோம்.
ஓ, சொல்லியும் கொடுத்துருவீங்க.
அவங்க போட்டு தயாரிச்சு தாராளம் விற்கலாம் சார்.
ஓகே
ஏதோ பக்கத்து வீதியில பக்கத்து தெருவுல பக்கத்து வீட்டுல கொடுத்தா கூட அவங்க சொந்த செலவுக்கு ஏதோ கொஞ்சம் செலவுக்காகும். பெரிய தொழிலாகவும் செய்யலாம்.
ஓகே
நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்
ஓகே. இப்போ நீங்கள் இந்த வீட்டு யூஸு, இந்த வீட்டு தொழில்களுக்கு அது மட்டும் இல்லாமல் வேற எதுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் சேல் பண்ணுறீங்க?
சார். இது வந்து பெரிய பெரிய நிறுவனம் சார். ஹோட்டலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு, அப்புறம் ஸ்கூல்ஸ், பள்ளிக்கூடம், குவார்டர்ஸு, பெரிய பெரிய நிறுவனம் எல்லாம் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க.
ம் ம் ம். இந்த குவார்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கிற, ஓ, இந்த நிறைய மக்கள் தங்குற இடம் அந்த மாதிரி இடங்களுக்கு டாய்லெட் கிளீனிங்கு, ஃப்ளோர் கிளீனிங்கெல்லாம் நிறைய தேவைப்படும்.
மில்லு, பப்ளிக் யூசேஜ். ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாங்க சார். பாத்ரூம் கழுவ, ஃப்ளோர் கழுவ எல்லாத்துக்கும் நம்ம இந்த மாதிரி நிறைய வாங்குறாங்க.
இப்போ மொத்தமாக உங்ககிட்ட வாங்கில ரேட்டு கம்மியாகும் இல்லைங்களா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக சார். சில்லறையில் வாங்கினா கொஞ்சம் அதிகமாகும். மொத்தம் வாங்கும்போது அது அமௌண்ட் இன்னும் குறைச்சிக்கலாம் சார்.
இவங்க வந்து முறைப்படி ரெஜிஸ்டர் பண்ணி எல்லா விதமான லைசன்ஸும் வாங்கி தான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரசினோ பியூர் வந்து செப்டிக் டேங்க்கு சுத்தம் பண்ணுறதுங்களா?
நம்ம பிராண்டு சார். ஆமாங்க சார். பயோட்ஸ் இப்படி.
பயோ கிளீனிங். ஆ,
ஆமாங்க சார், ஆமாங்க சார். நம்ம தான் சார் பழனிக்கு டீலருங்க சார்.
அப்படிங்களா சார்?
ஆமாங்க சார்.
Super super. இங்கேயே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இங்கேயே நீங்கள் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் விட நம்ம குறைச்சி தர்றோம் சார்.
எவ்வளோங்க சார் ரேட்டு?
நாங்கள் இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். ஆன்லைனில் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க.
ம் ம்.
நீங்கள் இன்னும் ப பல்காக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இன்னும் குறைச்சிக்கலாம் சார்.
ஓ, ரைட் ரைட்.
ஆமாங்க சார்.
சரிங்க சார். இங்கே இவ்வளோ ப்ராடக்ட் இருக்கு, உள்ளே நிறைய இருக்குங்களே. வெளியிலன்னு பார்த்தா சின்ன கடையாட்டு இருக்கு, உள்ளே பெருசாக போய்கிட்டே இருக்குங்க.
ஆமாங்க சார். நம்ம கடை அந்த மாதிரி தான் அமைப்புங்க சார். வாங்க உள்ள பார்க்கலாம் வாங்க.
சரி சரி, வாங்க. ஆ சரிங்க சார், வரேன்.
வாங்க சார்.
ஓ, இதெல்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா சார்?
ஆமாம் சார், ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்பவுமே ஸ்டாக் நிறைய வச்சுருப்போம்.
ஓகே ஓகேங்க சார்.
வியாபாரி வியாபாரி வந்தாலும் சரி, சின்ன சின்ன ஆளுங்க வந்து கேட்டாலும் சரி, அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறதுக்கு எல்லாமே நம்ம கெமிக்கல் ரெடியாக இருக்குது சார்.
ம் ம் ரெடியாக இருக்கும் உங்ககிட்ட.
ஆமாங்க சார்.
இப்போ இதெல்லாம் வந்து முறைப்படி நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி பண்ணிட்டு.
ஆமாம் சார், முறைப்படி எல்லாத்துக்குமே லைசன்ஸ் வாங்கி தான் சார் நம்ம பண்ணுறோம்.
சரி சரி சரிங்க சார். இப்போ அதாவது வந்து எல்லா ப்ராடக்ட்டும் உங்ககிட்ட இந்த மாதிரி நாங்கள் வாங்கிட்டு போய் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியும் வாங்கிக்கலாம், தொழில் பண்ணுறதுக்கு அதுலேயே ரா மெட்டீரியலாகவும் நம்ம வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆ ஆமாங்க சார். நீங்கள் ரா மெட்டீரியல் கேட்டாலும் நாங்கள் கொடுத்துக்குறோம். ஆனால் கொடுக்குறோம், நீங்கள் போய் தயாரிச்சுக்கலாம்.
சரிங்க சார்.
தெரியலன்னா சொல்லியும் கொடுத்துருவோம்.
ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து மேலே டேங்கில் தண்ணி நாளடைவில் வந்து உப்பு படிஞ்சு உப்பு படிஞ்சு பைப்பெல்லாம் வந்து உப்பு வாங்கி அடைச்சிக்கும்.
ம் ம் ம்
அதை க்ளீன் பண்ணுறது நம்மகிட்ட ஆசிட் இருக்குது, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்.
ம் ம் ஓ, இப்போ அதாவது வந்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை கொடுக்குறீங்கன்னா அதை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறதையும் நீங்கள் சொல்லிடுறீங்க.
நாங்கள் மெத்தேடு சொல்லி கொடுத்துருவோம். ஒரு பிளம்பர் வச்சு நீங்களே அதை ஊற்றி எதுக்கு வாங்குறேன்னு கேட்காம நான் கொடுக்கவே மாட்டேனுங்க.
சரி சரி. இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, என்னென்ன கெமிக்கல்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ சப்ளை பண்ணுவீங்க?
ஆமாங்க சார். சார் இண்டஸ்ட்ரியலுக்கு வந்து வாங்குறது வந்து கிளீனிங் மெட்டீரியல் தான் சார் நம்மகிட்ட வாங்குவாங்க.
Okay okay.
Phenyl, bleaching powder, acid, இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய நிறைய பேர் வந்து புழங்க போகிற இடங்க இல்லைங்களா.
ம் ஒரு இடங்களுக்கு வாங்குறாங்க.
சுகாதாரத்துக்கு அடிப்படையில் என்ன தேவையோ ரூம் ஸ்ப்ரே, ஆமாம் எல்லாம் வச்சுருக்கேன் சார்.
அது எல்லாமே நீங்கள் வச்சுருக்கிறீங்க. ஓகே. இப்போ இந்த டையிங் சம்மந்தப்பட்ட இதுவும் பண்ணுறீங்க இல்லையா, அது என்னென்ன பண்ணுறீங்க?
ஆமாங்க சார். அது வந்து பட்டு சாயமிடுதல், நூல் சாயமிடுதல், பாலிஸ்டர், இந்த மாதிரி சாயம் போடுறதுக்கு நம்மகிட்ட எல்லாமே டைஸ் இருக்குங்க சார்.
ஓகேங்க ஓகேங்க. ம் ம் இப்போ நம்ம
வாஷிங் நம்ம தயாரிப்பு சார், வாஷிங் பவுடருங்க சார். இது நம்மளுது.
ஓகேங்க.
இதெல்லாம் நூல் சாயம் போடுறதுங்க சார்.
இதாங்க சார்.
ஆமாம், இதெல்லாம் நூல் சாயம் போடுறது. இதெல்லாம் சில்லறையில் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறதுக்கு.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சார்.
இதெல்லாம் ஒரு ஒரு கிலோ கேட்டால் அவங்களுக்கு அப்படியே கொடுக்கறதுக்குங்க.
ஓகேங்க.
இதெல்லாம் நூல் சாயம் போடுறது தான் சார்.
ஓ, இந்த பேக்கெட்டாக இருக்கிறது எல்லாமே.
ஆமாங்க சார்.
ம் ம்
இது இது நம்மளோட வாஷிங் பவுடர் தான் சார், நம்ம பிராண்ட் வாஷிங்.
டிட்டர்ஜென்ட் பவுட்ரு. ம்
ஆமாங்க சார். இதெல்லாம் டையிங் கெமிக்கலுங்க சார். இதெல்லாமே இது காஸ்டிக் சோடா, இதெல்லாம் டையிங் கெமிக்கல் எல்லாமே கொடுக்கறதுக்கு சார்.
சரிங்க சார். காஸ்டிக் சோடா. ம் இந்த கீழே இருக்க பாட்டில் இல்லைங்க சார்?
இதெல்லாமே ஊற்றி வச்சிருக்கிறேன் சார். உங்களுக்கு வந்து என்ன கேட்குறீங்களோ டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்காக நாங்கள் ஊற்றி வச்சுருக்கோம்.
ஓ, இந்த பெனாயிலு, Floor cleaner அந்த மாதிரி.
ஆமாங்க sir. Phenyl, acid, floor cleaner, dishwash liquid எல்லாமே ஊற்றி வச்சுருக்கோம் சார்.
Okay okay okay. சரிங்க சார்.
இதெல்லாம் நம்ம ஸ்டாக் சார். இல்லை கெமிக்கல் ஸ்டாக் சார்.
எவ்வளோ கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவீங்க.
எவ்வளோ கேட்டாலும் உங்களுக்கு அடுத்த நிமிஷம் எடுத்துக்கலாம் சார். எல்லாமே நம்ம ஸ்டாக் சார்.
Super sir.
இது பினாயில் காம்பவுண்டுங்க சார்.
இப்போ இந்த ஓ இந்த ட்ரம்மில் இருக்கிறதெல்லாம் பினாயில் காம்பவுண்ட், பினாயில் தயாரிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறது.
ஆமாம், இது பினாயில் காம்பவுண்டு சார். ஆமாங்க சார். இது இதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் பினாயில், வேறு ஒன்றுமே இல்லை.
சரிங்க sir.
இதெல்லாம் பினாயில் காம்பவுண்டுங்க.
Okay okay okay.
இதெல்லாம் ஆசிட் ஸ்டாக்குங்க சார். இதெல்லாம் வாஷிங் பவுடர் ஸ்டாக்கு.
ஓகேங்க.
எல்லா இதுவுமே ரெடியாக இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் சோப் ஆயிலுங்க சார்.
சோப் ஆயில்
ஆமாம், சோப் ஆயிலுங்க சார். வண்டி கழுவுறதுக்கு, பாத்திரம் விளக்குறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஹேண்ட் வாஷ் பண்ண யூஸ் பண்ணலாம்.
ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
தர கழுவுலாம் எல்லாம் பண்ணலாம்.
Okay sir.
இதெல்லாம் ரா மெட்டீரியல் சார். இதில் ஆசிட் ஜெல்லு, இது ஆசிட் ஜெல்லு, இது வந்து சென்ட் சோப் ஆயிலு, இது வந்து தர கழுவுற சோப் ஆயிலு, இது வந்து சோடியம் ஹைப்போகுளோரைடு சொன்னேன் இல்லைங்களா, அது வெள்ளை துணி துவைக்கலாம், தண்ணிக்கு ஊற்றிக்கலாம் அந்த மாதிரி.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஆமாங்க. இதுங்க சார்?
இது வந்து phenyl compound sir, first quality.
Okay okay okay.
எல்லாமே நம்ம ரெடியாக இருக்குது சார்.
பினாயில் காம்பவுண்ட் இதை வச்சு பினாயில் தயாரிச்சுக்கிறது, அவ்வளோதான்.
ஆமாம், தண்ணி ஊற்றுனா பெனாயில், வேற ஒன்றும் இல்லை சார். ஒரு லிட்டருக்கு முப்பது லிட்டர் பெனாயில் தயாரிக்கலாம்.
ஓ, ஒரு லிட்டர் இது எவ்வளோங்க சார்?
ஒரு லிட்டர் இரநூறுவா சார் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஸ்டெர்லைட் வாங்கினா இரநூறுபா.
இப்போ நீங்கள்
இது ஹோல்சேலாக வாங்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறையும் சார், கம்மியாகும் சார்.
இன்னும் கம்மியாக. Super sir, okay sir.
அப்புறம் பர்ஃப்யூம் ஐட்டம் எல்லாமே இருக்குது சார். எல்லாம் பிராண்டு பர்ஃப்யூம் ஐட்டம் சார்.
பர்ஃப்யூம்னா எதுக்கு யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம்?
இது வந்து பினாயிலுக்கு, சோப் ஆயிலுக்கு, அப்புறம் ரூம் ஸ்ப்ரேக்கு, ரூம் ஸ்ப்ரே தயாரிக்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே சென்ட் இருக்கு.
இந்த உள்ளுக்குள்ள ரூம் ஸ்ப்ரே அந்த மாதிரி. ஓகே ஓகே ஓகே, சரிங்க சார். இவங்ககிட்ட நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ரீட்டைலாகவும் வாங்கிக்கலாங்க. கேன் கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளோ கேட்குறீங்களோ அரை லிட்டர்லேருந்து எத்தனை லிட்டர் வரைக்கும் வேணாலும் உங்களுக்கு ஊற்றி கொடுத்துருவாங்க வேணுங்கிற ரா மெட்டீரியல் எல்லாமே. ஸோ ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க இவங்ககிட்ட. சார் உள்ள எல்லாமே பார்த்தோம்.
சரிங்க சார்.
நமக்கு ஒரு லிக்விடு சொன்னீங்களே, அதான் அந்த டைல்ஸுக்கு பைப்புக்கு.
சார் சார் இது வந்துங்க சார் பாத்ரூம் பேசன் கழுவை ப்ளஸ் பாத்ரூம் கழுவை.
சரிங்க.
இது வந்துங்க சார் வீட்டில் கண்ணாடி, அந்த மல்டி கில்லர் இது.
ம், அதான் அந்த பைப்புக்கு டேப்பில்
ஆமாம், ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் பைப்பு, இந்த வண்டி ரன், வண்டி ரிம்மு, கேஸ் ஸ்டவ் எல்லாத்துக்கும் நீங்கள் தொடச்சிக்கலாம், பளிச்சுன்னு ஆயிரும்.
ஆ ஆ கொஞ்சம் துரு பிடிச்சிருந்தாலும் போய்க்க. Okay sir, okay okay okay.
இது பாத்ரூம் கழுவுறதுக்கு வைங்க சார்.
இது ரெண்டுமே இது எவ்வளோங்க சார் ஒவ்வொன்றும்?
இது வந்து மல்டி கில்லர் வந்து நூற்றம்பது ரூபாய்ங்க சார்.
சரிங்க.
ஆசிட் ஜெல் வந்து எழுபது ரூபாய்ங்க sir.
Okay sir, Right.
Okay sir.
இதை நான் ரெண்டையும் வாங்கிக்கிறேங்க. நான் போய் பார்த்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
Sir ஆ கண்டிப்பாக நாளைக்கு வந்து சொல்லணும் சார் நீங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறேங்க.
சரி, இன்னும் சில ஐட்டங்கள் இருக்குது சார், நம்ம சொந்த தயாரிப்புங்க சார்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓ, இப்போ நீங்கள் காட்டினது இல்லாமல் இதுவும் நீங்கள் தயார்.
இது வந்து அந்துருண்டைங்க சார்.
ஓகே ஓகே. அந்துருண்டை. ம் ம் ம்.
நாப்தாலின் பால்ஸ் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது இந்த இது வந்து பாத்ரூமுக்கு இந்த மாதிரி பீரோவில் வந்து வெள்ளை போட்டுக்கணும் சார்.
இந்த பீரோக்குள்ள துணிகளுக்கெல்லாம். ஓ இது சரி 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 சரி.
இது பாத்ரூமுக்கு போட்டுக்கிற மாதிரி, வாஷ் பேசர் போட்டுக்கிற மாதிரி.
ம்
அப்புறம் கற்பூரம் தயாரிக்கிறேன் சார்.
ம் ம்.
இது நம்ம நம்ம சொந்த இதுதான்.
உங்கள் பிராண்டு கற்பூரம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், நம்ம பிராண்டு தான் சார்.
நைஸ் சார்.
சார்
அப்புறம் இந்த கருப்பு கலரில் ஏதோ ஒரு இது.
இது வந்து கிளவுஸுங்க சார்.
ஓ க்ளவுஸுங்களா இது?
ஆமாம், கிளவுஸ். இது வந்து உங்களுக்கு பாத்ரூம் கழுவுறதுக்கு வேணா கையில் போட்டுக்கலாம்.
ம் ம் க்ளவுஸு
உங்களுக்கு மூணு மூணு நாலு வகையான இது இருக்கு.
இதில் யூஸு.
ஆமாம், சிம்பிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், ஹெவியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது நம்ம சார் இது வந்து ஹெவியான ஆசிட் யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா சார்.
இது என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற க்ளவுஸுங்க சார்? ஆமாங்க, இண்டஸ்ட்ரியல் யூஸு.
பாத்ரூம் கழுவும்போது போட்டுக்கலாம். ஆமாங்க, சாயம் போட யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட் வேலை செய்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இபி வேலைக்கு.
ம் ஆ ஓ அதுக்கு இபி வேலைக்கு யூஸ் ஆகுதா?
ஆமாம் சார், சாக்கடிக்காமல் இருக்கணும் இல்லைங்களா.
ம் ம்
நல்லா கெட்டி பாருங்க, நல்லா கெட்டி உங்களுக்கு வந்து.
ஆ ரப்பர் இல்லைங்களா?
ஆமாம், ரப்பர், பியூர் ரப்பர் சார். விலை கம்மியாக வேணாலும் உங்களுக்கு இந்த சிம்பிளாகவும் இருக்குது, நாலஞ்சு விதமாக இருக்குது.
ம் இந்த மெயின் அந்த இபியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ் ஆகும்.
அவங்களுக்கும் வாங்க சார். இது சார் இது நானூறுரூவா வருதுங்க சார்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க சார்? நானூறுரூவா வருது.
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே.
இது வேறு அறுபது ரூபாய்க்கு கூட இருக்குது க்ளவுஸு.
ம் ஸோ இது வந்து இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ்க்கெல்லாம் இந்த க்ளவுஸ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கைக்கு எதுவும் ஆகாது. அதே மாதிரி கரண்ட் சம்மந்தப்பட்ட வேலை செய்யும் போதும் நீங்கள் இதை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். மெயினாக இபியில் வேலை செய்கிறவங்க இல்லைங்களா சார்?
ஆமாம் சார்.
எலக்ட்ரிசிட்டியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் இது வந்து உங்களுக்கு ரொம்ப சேஃபானது இது. ம் ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க சார்.
கண்டிப்பாக நீங்கள் தேடும் போது கிடைக்காது. ஆமாங்க சார். நம்ம கடை பேர்.
சக்தி டைஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் மறந்துடாதீங்க. இது வந்து மாஸ் அப்படிங்கிற பிராண்ட்ல இவங்க இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த ரப்பர் க்ளவுஸ் வேணும் அப்படின்னா இவரோட நம்பரை நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குறேன், கால் பண்ணுங்க. சரிங்க சார், நான் வந்துட்டு உங்களுக்கு இந்த கெமிக்கல்ஸை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் என்னங்கிறத சொல்கிறேன் நான்.
சரிங்க சார்.
சரிங்களா?
கண்டிப்பாக சொல்லணும் சார்.
ஆ ஓகே சார், கிளம்பிட்டுங்களா?
சார் ரொம்ப நன்றி சார். போயிட்டு வாங்க சார்.
ரைட். இவங்ககிட்ட என்னென்ன ஐட்டம் இது போக கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெனாயில் காம்பவுண்டு, கருப்பு phenyl compound, soap oil, detergent liquid, floor wash, hand wash, multi cleaner, compound, acid, acid gel, washing powder, bleaching powder, dish wash, பூச்சி விரட்டி மருந்து, வாஷிங் சோப்பு, அந்துருண்டை, சென்ட் வகைகள், ரூம் ஸ்ப்ரே, சூடம், room sprayer, soap base, car bubbles cleaner, cutting oil, bleaching oil, dyeing colours. அது போக எல்லா விதமான கெமிக்கல்ஸுமே மொத்தமாகவும் சில்லறையாகவும் இவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதுதான் நம்ம பாத்ரூமுடைய தற்போதைய நிலை. எப்படி உப்பு படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, டைல்ஸில், கீழே ஃப்ளோரில், அதே மாதிரி பைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு கரை படிஞ்சிருக்குது. ஸோ நம்ம அவங்க கொடுத்த அந்த ஜெல்லை வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டு பார்க்கலான்ட்டு போட்டேங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமையே மேலாப்பில் தேய்ச்சதுக்கு நல்லா பளபளன்னு வந்து உப்பெல்லாம் வெளியே எடுத்துருச்சு. பைப்பு நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்க. இப்போ நீட்டாக போட்டு தேய்க்கோ இதை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே ஃப்ளோரில் இருக்கிற அந்த பாத்ரூம் டைல்ஸ் அப்படியே அதை போட்டு ஊற்றி தேய்ச்சி பார்க்கலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே போட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மெல்ல அதை தேய்க்கும் போதே ஃபுல்லாக அந்த கரை எல்லாமே வந்துருச்சுங்க. நீங்களே பார்ப்பீங்க அது எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்கூடாக நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து நான் எப்போவுமே வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணி பார்த்துருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து ரிசல்ட்டு மற்றவங்களுக்கு சொல்கிறது எல்லாமே. அப்படியே தேக்கி தேக்கி அந்த கரை போகிறதே உங்களுக்கு தெரியுமே. பாத்ரூம் என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன ஸ்டெப்பு மாதிரிங்க. ஒரு பாதி வந்து அந்த கெமிக்கல் ஊற்றி கழுவி இருக்கிற, ஒரு பாதி இன்னும் கழுவலை. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு லேயராட்ட படிஞ்சிருக்குன்னு. இப்போ கீழே உள்ள பாத்ரூமில் ஒரு பாதிக்கு தான் நம்ம கழுவி இருக்கிறோம். அப்போனா தான் பார்க்கும்போது ரிசல்ட் தெரியுங்கிறக்காக தான் நான் இந்த மாதிரி பாதி பாதியாக விட்டு வந்து கழுவி இருக்கிறேன். இப்போ இன்னொரு இந்த சைடு இருக்கிற அந்த கரையாட்டு இருக்கிற பக்கம் கழுவுனோம்னா அது இன்னொரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுங்க. ஸோ ஃபுல்லாகவே நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. சக்தி டையிங் அண்ட் கெமிக்கல்ஸ்லாம் நாம் இன்றைக்கி இந்த பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கான ஐட்டமெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ப்ராடக்ட் உண்மையிலேயே நல்லா அருமையான ரிசல்ட்டு. வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி உங்கள் வீடுகளில் ஏதாவது இந்த ஃப்ளோர் க்ளீனிங்கு, டைல்ஸு துரு பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி என்ன பிரச்சனைனாலும் போங்க, அண்ணன் உங்களுக்கு வந்து வேணுங்கிற ப்ராடக்டை கம்மி பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுக்குறாரு. எப்படி யூஸ் பண்ணுங்கிறதே அவரே வந்து சொல்லி கொடுத்துட்றாரு. இதை விட வேறு என்ன வேணும்? ஸோ கண்டிப்பாக போங்க. அவரோட கடை வந்து சாயம் தேட்டர் ரோட்டில் சங்கரராம ஆஸ்பத்திரிக்கு நேர் எதுக்கால இருக்குது. வீட்டு யூஸ்க்கு, இண்டஸ்ட்ரி யூஸுக்கு, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, காலேஜு, ஹோட்டலு, இந்த மாதிரி ஏதாவது ஹாஸ்டல் சம்மந்தப்பட்டது, நிறைய மக்கள் புழங்குற பாத்ரூம், லெட்டின், ஃப்ளோர் க்ளீனிங், இதுக்கெல்லாம் வந்து மொத்தமாகவும் இவர்கிட்ட வாங்கிக்கலாம். சில்லறையாகவும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான கடைங்க.
பட்ஜெட்டில் நீங்கள் இந்த ஐட்டங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த கடையை நேரில் போய் அணுகுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உபயோகமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி உபயோகமாக இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் தேவைப்பட்டது அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.